பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
கோவை கள நிலவரம்: நெருக்கடியில் இரு பெரிய கட்சிகள், ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட். கோவை பாராளுமன்ற தொகுதி மீது மக்கள் கவனம் செலுத்த தொடங்கியுள்ளனர். கோவை தொகுதியில் 4 முனை போட்டி நிலவுகிறது. இந்நிலையில் தினமும் களத்தில் ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் நடக்கிறது. இதனால் இரு பெரிய அரசியல் கட்சிகளுக்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. நாட்டில் நடைபெறும் மக்களவைத் தேர்தல் வருகிற 19ஆம் தேதி முதல் தொடங்குகிறது. முதற்கட்டமாக தமிழகத்தில் நடைபெறும் இந்த தேர்தல் அனைவரும் திரும்பி பார்க்கும் விதமாக கோயம்புத்தூர் தொகுதி இருக்கிறது. கோவை தொகுதியை பொறுத்தவரை பாஜக தமிழக மாநில தலைவர் Annamalai போட்டியிடுகிறார். திமுக 10 ஆண்டுகளுக்கு பிறகு நேரடியாக களத்தில் இறங்குகிறது. திமுக சார்பாக கணபதி ராஜ்குமாரும் அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரனும் போட்டியிடுகின்றனர். கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாக செதுக்கியிருந்த நிலையில் கோவை பகுதியின் தலைவனாக SP Velumani இருந்து வருகிறார். கோவை தொகுதியில் கவுண்டர் சமுதாயம் அதிகம் இருக்கும் நிலையில் அதிமுக கவுண்டர் சமுதாய மக்கள் ஓட்டை கவரும் வகையில் அந்த சமூகத்தை சார்ந்த வேட்பாளரை அறிவிக்காமல் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த சிங்கை ராமச்சந்திரன் என்பவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது. இதுவே அந்த கட்சிக்கு பிரச்சனை இருப்பதாகவும் இதனால் கவுண்டர் சமுதாயத்தினர் பாஜகவுக்கு வாக்குகளை செலுத்த முன்வந்திருக்கிறார்களா. திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமாரை மக்கள் வெறுக்க தொடங்கியுள்ளனர். காரணம், அவர் ஏற்கனவே அதிமுக கட்சியில் கோவை மாநகர் மேயராக இருந்திருக்கிறார். அவர் வருடம் ஒருமுறை கட்சி விட்டு கட்சி தாவுவதால் வெற்றி பெற செய்தால் ஒரு பயனும் இல்லை என்றும் அவர்களும் பாஜக வேட்பாளர் Annamalai பக்கமே திரும்பியுள்ளனர். மேலும் களத்தில் அதிமுக பாஜக இடையேதான் போட்டி என்றாலும் அந்த போட்டியிலிருந்து சற்று இறங்கியிருக்கிறது அதிமுக. அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் தெலுங்கு சமுதாயத்தினர் என்பதால் தெலுங்கு வாக்காளர்களின் வாக்குகளை பாஜக தங்களது பக்கம் கொண்டுவர சமீபத்தில் சந்திரபாபுவின் மகன் நாரா லோகேஷ் அவர் Annamalai க்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்த சூழ்நிலையில் சிங்கை ராமச்சந்திரனுக்கு தனது சமுதாய மக்களின் வாக்குகள் தனக்கு வருமா என்பதே சந்தேகத்தை கொடுத்திருக்கிறதா. திமுக தற்போது வரை கோவையில் 3வது இடத்தில்தான் இருப்பதாக தெரிகிறது. சமீபத்தில் தனியார் சேனல் ஒன்று கோவை மக்களிடம் கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறது. இதில் மக்கள் கடந்த 60 ஆண்டுகளாக மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு வாக்குகளை செலுத்தி வந்த நிலையில் பாஜகவுக்கு தங்களது வாக்குகள் என்றும் தேசிய கட்சிகள் கோவையில் வெற்றி பெற்றால் இங்கிருக்கும் நிறுவனத்திற்கு வளர்ச்சி பெருகும் என்றும் கோவையும் வளர்ச்சியடையும் என சொல்கின்றனர். அதிமுகவின் கோட்டைதான் கோயம்புத்தூர் என்றாலும் இந்த முறை மக்களவைத் தேர்தலில் படித்த இளைஞரான Annamalai க்கு வெற்றி வாய்ப்பு என்பது அதிகரித்திருக்கிறது என்றே தெரிவிக்கின்றனர். அதிகமாக Annamalai யின் பெயர் மட்டுமே அடிபடுவதால் மக்களிடத்தில் தற்போது அதிமுக, திமுக போன்ற கட்சிகள் களத்தில் இல்லை என்ற நிலைமையே ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே Annamalai கோவை தொகுதியில் ஒரு ரூபாய் கொடுக்காமல் வரலாற்று சாதனை படைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.